இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா நான் கட்டின புடவையை யாருக்குமே கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறார். அதே மாதிரி யாரும் கட்டின புடவையை நான் வாங்கவும் மாட்டேன்னு சொல்கிறார். அதை கேட்ட அண்ணாமலை மனோஜ் உன்னக்கிட்ட வந்து ஏதும் பழசு இருந்தால் வந்து கொண்டு வந்து கொடுன்னு சொல்கிறார்.
அதுக்கு
அதுக்கு வந்து மனோஜ் வந்து என்னட்ட இருக்கிறதெல்லாம் வந்து விலை கூடின உடுப்பு தான், அதை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து சிட்டி இன்றைக்கு வந்து அந்த முத்துவோட கதை முடியணும் என்று தன்னோட வேலையை செய்கிற ஆட்களுக்கு சொல்கிறார். மேலும் சிட்டி முத்துவோட கார் பிரேக் வயரை வந்து பிடுங்கிட்டேன், அவனை எப்படியாவது கொஞ்சம் தூரம் வேகமாக போக வைங்க, அப்போ தான் நம்மளோட பிளான் வந்து ஜெயிக்கும்னு சொல்கிறார். பிறகு முத்து சவாரி எதுவுமே வரல தானே, சாப்பிட்டுட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி தன்னோட நண்பருக்கு வந்து சொல்கிறார். அதனை அடுத்து ஸ்ருதி சமைக்க காத்து கொண்டிருக்கிறார். அதை கேட்ட முத்து வந்து பல குரலுக்கு சமைக்க தெரியுமா, நான் வேணுமென்று சொன்னால் வெளியில் போய் சாப்பிடவான்னு கேட்கிறார். பிறகு ரவி வந்து ஸ்ருதியை பார்த்து எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை உனக்குன்னு சொல்கிறார். அதை கேட்ட ஸ்ருதியை வந்து ஏன் நான்லாம் வந்து சமையல் கற்றுக்கவே கூடாதான்னு சொல்லி கேட்கிறார். இதனை தொடர்ந்து ஸ்ருதி வந்து உப்புமா எடுக்கிறத பார்த்த எல்லாருமே வந்து சாப்பிடுவோமா விடுவோமா என்று யோசிக்கிறாங்க. பிறகு வந்து சாப்பாட்டை வாயில் எடுத்து வைத்த முத்து வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி நக்கலாக சொல்கிறார். அதனை அடுத்து மனோஜ் ஸ்ருதியை பார்த்து உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.